சரி.
இப்போ எந்தெந்த பயணத்தில் நான் வந்து எனக்கு எதை இருந்தாங்கன்னு நான் கேட்கல.
ஆசைப்படுறீங்க. ஓ. இந்த பயணத்தால நீங்க ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஓ, நான் ஆசைப்படுறேன் என் ஊருக்காக, என் நாட்டுக்காக, என் நாட்டு மக்களுக்காக, வெளிநாடுகளில் போய் தொழில் செய்யக்கூடியவர்களுக்காகன்னு சொல்லி ஒரு அரசாங்கத்திட்டே கேட்டிருக்கேன்.
ஆ.
எனக்கு எதை இருந்தாங்கன்னு கேட்கல. நான் இதுவரையில் எனக்கு அரசாங்கம் எதுவும் தந்ததும் இல்லை. நான் இதுக்கு சண்டை பிடிச்சி கேட்டதில்லை. நான் ஆனால் அண்டை கண்ட தொழில் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ஏழை குடிமகன் நான் இதை வச்சுட்டு தொழில் செய்கிறேன். நாங்கள் அதை கட்டாயமாக அந்த தொழிலை எங்களுக்கு அரசாங்கம், எந்த அரசாங்கம் வந்தாலும் அனுமதி தார மாதிரி சரி செய்ய விடணும் தொழில்.
ஆ.
நான் இப்போ எங்கள் தொழில் என்னன்னாக்கா 100 மீட்டர், 200 மீட்டர், 500 மீட்டர், 1000 மீட்டர்னு சொல்லி இப்படி சொல்லி எங்களுக்கு அனுமதி தராங்க.
என்ன செய்றாங்க உங்களோட தொழிலுக்கு என்ன இடையூறு?
இப்போ லைசன்ஸே அனுமதி தராங்க.
அப்படின்னா அந்த கடல் எல்லையா?
இப்போ தந்துட்டு கடல் எல்லையை தந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து எல்லை 100 மீட்டர்னு சொன்னால் எங்களோட கரையிலேருந்து கடல் தானே 100 மீட்டர்.
கடல் எல்லை. ஆ. ஓ.
இப்போ அவங்க பிடிச்சிட்டு சொல்கிறாங்க, இந்த கரையை காட்டுறாங்க.
ம்.
எங்களோட கரையிலேருந்து நாங்கள் அவங்க அனுமதி தந்து தாண்டிட்டோமே. அப்போ அவங்க பிடிச்சதுக்கு பிறகு இந்த சைட்டை காட்டுறாங்க, மற்ற சைட்டை காட்டுறாங்க.
ஓ.
இப்படி சைட்டை காட்டினா சரி வராத தொழிலுக்கு.
ஓ! அது சரி.
எங்களோட இடத்துல இருந்து தான் எங்களுக்கு இல்லை, அடுத்த கரையோரங்களை எல்லை எங்களுக்கு எடுக்க இயலாது இல்லையா?
ஓ.
இப்போ அதுலேயும் வந்து இப்போ 8 பேர் 9 பேர் கொண்ட ஒரு தொழில் போட், சின்ன போட்.
ம்.
ஆள் கடலுக்கு போகிற தொழில் இல்லை, எங்களோட சிறிய தொழில். இப்போ காலையில் போனால் இரவைக்கு வந்துடுவோம்.
ஆ.
மீன் பட்டா பகலையில் வரும், மீன் இல்லாட்டி ஒன்றுமே இல்லாட்டி இரவு மட்டும் கடல் பார்த்துக்கிட்டு இருட்டு போகிற வந்து சேருவோம். அப்போ அண்டைய செலவு எங்கட 8 பேர் தொழிலை கொண்ட ஒரு போட்டில் போகிற 8 பேர் தொழிலாளி.
ம்.
இப்போ அவங்களுக்கு அப்போ நிலைமை 10 நாளைக்கு மீன் தொழில் நடக்காட்டி அது குடும்பத்தில் நிலைமை. நாங்கள் உங்களோட அரசாங்கத்தை எதுவும் எங்களுக்கு வேலை தாங்க, வெட்டி தாங்க, எங்களுக்கு சம்பளம் தாங்கன்னு கேட்கல. வரக்கூடிய ஜனாதிபதி யாராக இருந்தாலும் இப்போ நாங்கள் பொங்க தான் வருவாங்கன்னு சொல்லல, யார் சரி ஒரு ஆள் வருவாங்க 22ஆம் தேதி பிறகு.
ம்.
இப்போ அவங்கள்ட்ட வந்து நான் ஒரு சில கோரிக்கைகள் விட்டுருக்கிறேன். எப்படின்னு சொல்லி சொன்னால், பெஸ்ட்டு கோரிக்கையாக விட்டுருக்கிறேன். இலங்கையிலிருந்து இன மதம் கடந்து இலங்கையார்களாக அரபு நாடுகளுக்கு போகிற வெளிநாட்டு தொழிலாளி சொல்லப்படக்கூடிய எக்ரிமெண்ட் 2 வருஷம் அடிப்படையில் எதுவும் நடக்குது இல்லைங்க.
ஓ. ம்.
சம்பளம் சரியா இல்லை, சாப்பாடு இல்லை, ரூம் இல்லை, நோயிண்டா அவங்களுக்கு விடுமுறை இல்லாமல் வேலை வேலைன்னு 24 மணி நேரத்துக்கு 19 20 மணித்தியால நேரங்கள் வந்து அவங்களுக்கு வேலையாக தான் இருக்குது. சரியான முறையில் சம்பளம் இல்லை. 3 மாதம் 4 மாதமாக போய் வாரத்துக்கு அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது ஒரு சில இடங்களில் ஒரு சில மனுஷர்களுக்கு. அதுலேயும் இனி சம்பளத்தை கேட்டோடனே பிரச்சனை, ஆணி அடிக்கிறதும் கழுத்தை வெட்டுறதும் சுடுதண்ணியில் ஊற்றுறதும் இப்படியான பிரச்சனைகள் நம்ம எதிரே பார்த்துங்க இருப்போம்.
ஆ.
வரக்கூடிய ஜனாதிபதி கட்டாயமாக வெளிநாடு தொழிலாளிகளுக்கு வந்து, அது முக்கியமாக அரபு நாடுகளுக்கு போகிற மக்களுக்கு வந்து உங்க கட்டாயமாக இப்படியான எக்ரிமெண்ட் அடிப்படையில் எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்.
செஞ்சு குடுக்கணும்.
அது உண்டு. அடுத்து வந்து எங்களோட மாவட்டம் திருகோணமலை மாவட்டத்தில் கிண்ணியான்ற நகரத்தில் லட்சக்கணக்குக்கு மேற்பட்ட மக்கள் வாக்காளர்களை கொண்ட ஒரு ஊர் ஒன்று, தனி முஸ்லீம் ஊர். அதுலேயும் வந்து சரியான முறையில் வைத்தியசாலை இல்லை, வைத்தியசாலைக்குரிய கட்டடங்கள் இல்லை, கட்டடங்கள்லேயும் வைத்தியர் இல்லை.
ம்.
கிண்ணியாவில் இருந்து மட்டும் இல்லை, கிண்ணியாவை சூழ உள்ள எல்லா இடங்கள்லேருந்துமே மருத்துவ ரீதியாக மக்கள் வராங்க, ஏமாற்றத்தை அடைஞ்சிட்டு போகிறாங்க. அதையும் வந்து சரியான முறையில் எங்களுக்கு சரி கட்டி தரணும்.
போராட்டம்.
போராட்டம். அரசாங்கம் இதெல்லாம் செஞ்சு தாங்க. நாட்டு மக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனைகள் நடக்குது. இப்போ இப்படியான நடக்கிற பிரச்சனையில் வந்து நீங்கள் ஒரு இதுக்குரிய ஒரு அமைச்சர் ஒன்று போட்டிருக்கீங்க. ஆனால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு திணைக்களத்தில் ஒரு இது சரி ஒன்று இருக்குமே அப்படிங்க, அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுங்களேன்.
நீங்க உங்களோட ஊர்ல உள்ள பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் சொல்லி பார்க்கலையா?
டாட்டை சொல்கிறேன், எல்லாரும் தான் கண் முன்னுக்கு பார்க்குறாங்களே. அப்போ நம்ம நேரடி அரசாங்கத்தையே சொல்லி பார்ப்போமே. மகஜர் ஒன்று அழைக்கிறேன் நான். இன்ஷா அல்லாஹ் கொழும்புல போய்த்து கேட்கக்கூடிய வேட்பாளர் பெரிய ஹஜ்ஜில் உள்ள கேட்கு நிறைய பேர் இந்த தேர்தலில் வேட்பாளர் அணிந்தாலும் முக்கியமான கட்சிகள் 4 வேட்பாளர் இருக்கிறாங்க நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி. அதே போல் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, 2019 நடந்த சம்பவம் ஒன்று, குனிஜாக்கேணி என்னும் பாலம் உண்டு. அது பாலம் உடைஞ்ச காரணத்தால் போட்டில் போன மக்கள் 13 மாணவர்கள் மரணிச்சது சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அதையும் வந்து எங்களுக்கு கட்டாயமாக செஞ்சு தரணும்.
பாலம் என்ன
அந்த பாலம் இன்னும் கட்டி தரல. வார அரசியல் தலைமைத்துவங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, நான் கட்டி தரேன் உண்டு. மைத்ரிபால சிறிசேன ஆரம்பம் கிண்ணியாக்குள்ள வந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து அந்த பெஸ்ட்டுக்கே வேண்டாம், நான் இதை செஞ்சு தர வேண்டும் வாக்குறுதி தந்தவர் அவர் அரசாங்கமும் முடிஞ்சு போய்த்து வீட்டில் இருக்கிறார். இந்த மாதிரி செஞ்சு தருவார். இதே தான் ஒவ்வொரு அரசியல் தலைமைத்துவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டாயமாக அதையும் செஞ்சு தரணும். அதே போல் நீங்கள் கிண்ணியாவில், திருகோணமலையில் கிண்ணியாவில் நீங்கள் வந்திருப்பீங்களோ தெரியாது. இதே பார்க்கக்குள்ள எனக்கு ஆசையாக கிடக்கு. நான் இப்போ கடந்து வந்த பாதைகளை பார்க்கும்போது இவ்வளோ அழகான வீதிகள் இருக்கா, இவ்வளோ வடிவான வீதிகள் இருக்கான்னு சொல்லி ஆசையாக கிடக்கு எனக்கு பார்க்கும்போது. இப்போ லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களை கொண்ட ஊரில் ரோட்டு கூட ஒழுங்கான வீதிகள் இல்லாத எவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குது மக்கள். அது ஒரு பிரச்சனை. அதே போல் வந்து விவசாய காணிகள், இப்போ உங்களோட காணியை உங்களுக்கே தரணும். இப்போ அதில் வந்து அரசியல் தலையிட்டு இனி அதிகாரிகளுக்கு பண வசதியை கொடுத்து அவங்கவுங்களோட காணியை வேற ஆளுக்கு எடுத்து கொடுக்காமலுக்கு உரியவங்களோட காணியை உரியவங்களுக்கு பெற்று கொடுக்கும். எனக்கு கால் கையில் ஆரோக்கியம் உலகம் காணுங்க. எனக்கு நான் முழுசா ஆரம்பித்த மாதிரி முடிக்கிட்டே முடிச்சுக்கிறேன்.
நைட்டுக்கு எங்கே தங்குற?
நைட்டில் இப்படி தான் போகிற வழியில் இனி பள்ளி வயசலோ பஞ்சாலையோ கோவில் அம்புட்டா தங்குவேன். அப்படி இல்லை சரி ஒரு ஆள் ரூம் தரைக்கு வந்து படுங்கண்டா கப்பித்து படுப்பேன். இப்படி தான் இந்த காலம் போகுது. இப்போ அண்டாண்ட செலவு கூட எந்த சொந்த செலவுலாம் பேத்துக்கிட்டு இருக்கு.
சாப்பாடு அது இதெல்லாம்.
சாப்பாடு நீங்கள் சந்தானம் தின்றா, அவங்க சந்தானம் தின்றா. இப்போ இனம் மதம் கடந்த ஒரு போராட்டம் இது. என்ன எப்படின்னா இது எனக்கு மட்டும் நான் கேட்கல, இந்த நாட்டு மக்களுக்காக தான் எல்லா விஷயத்துலையும் நான் போட்டு வரேன். இப்போ முஸ்லீம் மக்கள் மட்டும் போகல அரபு நாட்டுக்கு, இப்போ இலங்கையில் வாழ்கிற எல்லா இன மக்களும் போகுது அரபு நாடுகளுக்கு. இப்போ எல்லா நாட்டு இப்போ இங்கேருந்து போகிற எல்லா மக்களுக்கும் அங்கே அநியாயம் நடக்குது தானே. ஒரே ஒரு பேர் தாங்க இருக்காங்க, சிலானி,
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கி.
ஸ்ரீலங்கை. ஒரே ஒரு பேர் தான். இந்து அரைச்சடும், முஸ்லீம் அரைச்சடும், தமிழ் அரைச்சடும். இது எந்த தனிப்பட்ட இந்த குடும்பத்துக்கு எனக்கு கூப்பிட்டாங்க சமுர்த்தி இல்லைன்னு நான் கேட்கல. இப்போ நல்லபடியாக எல்லாம் நடந்து அரசாங்கமும் இது ஏதோ ஒரு வழியில் நான் கேட்ட கோரிக்கையில் ஒரு விஷயத்தை செஞ்சு ஒருத்தனுக்கு பலன் பெற்றதான் அதோட எனக்கு சந்தோஷம். சரி.